திடீரென்று அவள் கையிலிருந்து சீப்பு விழுந்தது. அவள் பிஸ்மில்லாஹ் என்று உச்சரித்தாள். பார்வோனின் மகள் இதன் அர்த்தம் என்ன என்று கேட்டாள். இதைக் கேட்ட பார்வோனின் மகள் தன் தந்தையிடம் இதைச் சொன்னாள். பார்வோன் கோபமடைந்து அந்த வேலைக்காரியை தன் அரண்மனைக்கு அழைத்து, ஓ பெண்ணே, என்னைத் தவிர வேறு கடவுள் உனக்கு உண்டா என்று கேட்டாள். அவள், ஆம், அல்லாஹ் நம் அனைவருக்கும் கடவுள் என்றாள். இதைக் கேட்டதும் பார்வோன் அந்த பெண்ணையும் அவளுடைய குழந்தைகளையும் கொதிக்கும் எண்ணெயில் வீச உத்தரவிட்டார். பின்னர் பார்வோனின் உத்தரவின் பேரில் அவளுடைய குழந்தைகள் அந்த பெண்ணின் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொன்றாக கொதிக்கும் எண்ணெயில் வீசப்பட்டன. இறுதியாக அவளுடைய 5 அல்லது 6 மாத குழந்தை காப்பாற்றப்பட்டது. அவள் தன் குழந்தை காரணமாக பின்வாங்கத் தொடங்கினாள். எனவே அல்லாஹ்வின் அருளால் அவன் காப்பாற்றப்பட்டான். குழந்தை, அம்மா, எந்த பயமும் இல்லாமல் அதில் குதி. உண்மையில் மறுமையின் தண்டனையுடன் ஒப்பிடும்போது இந்த உலகத்தின் தண்டனை மிகவும் லேசானது என்று சொன்னது. எனவே அவள் கொதிக்கும் எண்ணெயில் குதித்தாள்.